நான் கட்டின புருஷன் சொன்னது உண்மையா பொய்யா? எங்க அம்மா கிட்ட ஊருக்கு போறப்ப பத்தாயிரம் கொடுத்தேன்னு சொன்னாரு. என்னன்னு தெரியலையே. அம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்டாதான் தெரியும். மனசே கொடுத்தாரா இல்ல நம்ம கிட்ட பொய் புழுறாரான்ட்டு. பேசிடலாமா அம்மா கிட்ட? ஆ, என் அம்மா என் மேல ரொம்ப கோவமா இருக்கே. பேசினா எடுக்குமா? மகன் மேல கோவம்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அதெல்லாம் எங்க அம்மா ஃபோன் பண்ணா எடுத்துரும். இந்த ஃபோன் பண்ணி கேட்கறேன் என்ன ஏதுன்னு. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன், பார்க்கவே ஆசையா இருக்கு. அப்பா நாக்கில் எச்சி உருது. அது சீக்கிரம் ரெண்டத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடணும். இந்த டைம்ல நமக்கே யார் ஃபோன் பண்றது? நிம்மதியா சாப்பிட விடுறாங்களா? ஃபோன் பண்றவங்களுக்கு வெக்கமான சூடு சொன்னையே கிடையாது. யார் இது ஃபோன்ல? அடி ஆத்தி, நம்ம பொண்ணு புஷ்பா தான் ஃபோன் பண்றா. என்னவா இருக்கும்? எனக்கு ஃபோன் பண்றா. பேசலாமா வேண்டாமா? சரி என்னன்னு பேசுவோம். ஹலோ, யார் பேசுறீங்க? ஏமா என்னை மறந்துட்டியா? யார் பேசுறேங்கிற? ஃபோன் நம்பர் டெலிட் பண்ணிட்டியாமா? அப்படிலாம் இல்லையே. என் மேல வந்த கோவம் உனக்கு போகலையா? அப்படிலாம் இல்ல. எதுக்கு ஃபோன் பண்ண? விஷயத்த சொல்லு. அம்மா நான் உன்னை கேட்பேன், நீ உண்மையை சொல்லணும். என்னன்னு சொல்லு. நீ நல்லா இருக்கியா? ஓஹோ, எடுத்தவனே என்னம்மா நல்லா இருக்கியான்னு கேட்கணும்னு தோணல. விஷயம் தெரியறதுக்காக இப்படிலாம் கேட்டியா? நீ தமாஸ் பண்றியா? ஆ, அப்படிலாம் இல்லம்மா, இப்படிலாம் பேசுற. சரி, உங்க அப்பா எப்படி இருக்காரு? ஆ, அப்பா நல்லா இருக்காரு. என்ன விஷயத்துக்காக ஃபோன் பண்ண அதை சொல்லு டக்குன்னு. ஆ, நான் உன்கிட்ட உன்னை கேட்பேன், நீ உண்மையை சொல்லணும். என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் உண்மையா பொய்யா நான் சொல்றேன். ஊருக்கு போறப்ப உன் மாப்பிள்ளை எதுவும் பத்தாயிரம் காசு கொடுத்தாரா? எதுக்கு இதை கேட்கற? கொடுத்தாரா இல்லையா பதில சொல்லுமா. உன் மாப்பிள்ளை இங்க என்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, உங்க அம்மாக்கு ஊருக்கு போறப்ப காசு கொடுத்தேன்ட்டு. அதுக்கு தான் கேட்டேன் உன்கிட்ட. உன்கிட்ட பணம் கொடுத்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியணும். ஆமா, மாப்பிள்ளை எனக்கு பத்தாயிரம் பணம் கொடுத்தாரு. மாப்பிள்ளையா வந்து கொடுக்கல, அண்டி பரத் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல கொடுத்தான். ஓ அப்படியா, சரிம்மா, இதுக்காக தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். சரி சரி, வேற விஷயம் எதுவும் இல்லைல்ல? என்னம்மா? அம்மா சாப்பிட்டியா? நீ எப்படிமா இருக்கும் போது அதை சொல்லுமா. ஏதோ இருக்கேன், பழைய சோறு சாப்பிட்டேன். என்னது பழைய சோறு சாப்பிடுறியா? நான் சாப்பாடு எதுவும் செய்யலையா? மாப்பிள்ளை தான் உனக்கு பத்தாயிரம் பணம் கொடுத்தாருல, மாப்பிள்ளை கொடுத்த பணத்தை வச்சு பிடிச்சதை வாங்கி நீ செஞ்சுக்கலாமா? அம்மா பழைய சோறு சாப்பிட்ற, உனக்கு வயசாயிடுச்சு, அதெல்லாம் இப்ப சாப்பிடாதம்மா. இப்ப மழை காலமா, சளி பிடிக்கும். மாப்பிள்ளை கொடுத்த பத்தாயிரம் பணமும் காலி ஆயிடுச்சு. கடையில வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுட்டு காசு எல்லாத்தையும் காலியாக்கிட்டோம். பழைய சோறு சாப்பிட்டேன்னு அவகிட்ட சொன்னாதான் அவளும் ஏதாவது ஏதாவது கருணை காட்டி வீட்டுக்கு வாமா அப்படின்றவா. அதுக்காக தான் இந்த பில்டப்பு. அம்மா அம்மா சொல்லு புஷ்பா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? காலத்தை எப்படா கழிக்கிறது நான் நினைச்சிட்டு இருக்கேன். அம்மா இப்பெல்லாம் பேசுற? சொன்ன மாதிரி மாப்பிள்ளை கொடுத்த பணமும் மாப்பிள்ளை கொடுத்த பணமும் எனக்கு சுகர் மாத்திரை வாங்கி எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதான் பழைய சோறு சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி, நம்ம காலம் முடியிற வரைக்கும் எப்படி இருக்கோ நம்ம சாப்பிட்டு வாழ்ந்துட்டு போகணும்ல. அம்மா இப்பெல்லாம் பேசுற? மகன் நான் இங்க இருக்கேம்மா, நீ அங்க பழைய சோறு சாப்பிட்டுட்டு இருக்கணும். இங்க வீட்டுக்கு வாமா, வீட்டுக்கு வாமா, உன்னை நான் ராணி மாதிரி பாத்துக்கிறேன். அதெல்லாம் எதுவும் வேண்டாத்தா, இன்னும் உள்ளதை நான் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு நான் பாட்டு படுத்து தூங்கிடுவேன். எதுக்கு நான் சிரமத்தை கொடுக்கணும்? உங்க அப்பாவை பாத்துக்கிறேன், நான் வேற எதுக்கு? வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் எதுவும் இல்லம்மா. உடனே புறப்பட்டு வீட்டுக்கு வாமா, அவன் உனக்காக எல்லாமே செஞ்சு தரேன். ஐயோ நாளா வரலப்பா, வேற உங்க மாமனார் மாமியார்லாம் இருக்காங்க, நானும் வந்தேன்னா ஏதாவது சொல்லுவாங்க. அப்பா இருந்ததுக்கு எதுவும் சொல்றாங்களான்னு தெரியல, இல்ல நான் வேறவா? வேண்டாம்ப்பா, நீ உங்க அப்பாவை நல்லபடியா பாத்துக்கிட்டாலே போதும் எனக்கு. கடைசி வரைக்கும் அங்க பழைய சோறே சாப்பிட்டு உடம்ப தேத்திக்கிறேங்கிற அப்படித்தானேம்மா? ஆசமாவை கூப்பிட்டு வர மாட்டேங்கிற. வேண்டாமா, நான் என்னன்னு பார்த்துட்டு நீ ஆசைப்படுற என்னன்னு யோசிச்சு அதுக்கப்புறம் உனக்கு ஃபோன் பண்றேன், வரதா இல்லையான்ட்டு. ஆ சரிம்மா, வரதா இருந்தா ஃபோன் பண்ணிட்டு பண்ணு. ஃபங்க்ஷன்ல வந்து உன்னை கூட்டிட்டு வந்துடுறேம்மா. சரிதா, சாப்பிட போறேன், ஃபோனை வச்சுட்டுமா? ஃபோனை வச்சிருமா.
வேலை பணம் எல்லாம் காலி ஆயிடுச்சே, என்னடா பண்றதுன்னு நினைச்சேன். அவளே ஃபோன் பண்ணி வாமா அங்க இருன்னு கூப்பிட்டுட்டா. என் மாவு வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டு காலத்தை கழிச்சுக்க வேண்டியதுதான். சிக்கன் பிரியாணி மீன் வறுவலும் சாப்பிட்டு தூங்கணும். என் மவ புஷ்பா கூறுவாரு தெரியாதவ. மாப்பிள்ள பத்தாயிரம் பணம் கொடுத்தாரே, என்ன செலவாச்சு என்ன ஏதுன்னு கேட்டாளா? எதுவும் கேட்காம நான் பழைய சோறு சாப்பிட்றது நினைச்சிட்டு என்கிட்ட வாமான்னு கூப்பிடுறா. <laughs> சரியான லூசி என் மவ. என்ன செலவாச்சுன்னு கேட்காத வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தானே. ஆஹா, ஆறி போயிட போகுது, டக்குன்னு சாப்பிடணும். அம்மா அங்கே பழைய சோறு சாப்பிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இங்க மாமியாருக்கும் மாமனாருக்கும் வேலை வேலைக்கு காப்பி தண்ணி சாப்பாடு எல்லாமே போகுது. பண்றது எல்லாத்தையும் புரிஞ்சுக்காம என்னையும் திட்டுதுங்க. கடையை சொல்லி வச்சு என்னையும் வீட்டுக்காரையும் பிரிக்கணும்னு நினைக்குதுங்க. இப்பவே நிறுத்தணும். போறேன், இப்பயே போறேன். நான் இது நானும் கேட்கறேன். ஏன்பா அழுவுற? அழுகை நீ பாட்டுப்பா, நீ சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம். அதை விட்டுட்டு இப்படி அழுதுட்டு இருக்க.
மாணிக்கம் அப்பா அழுதுட்டு இருக்க, என்னாச்சு? உன்னை விட்டு தூரமா வேற வீட்டுல இருக்கோம், அவ்வளவுதான். வந்து பாத்துட்டு போலாம், எதுவுமே சொல்லல. மத்தபடி இருக்கிறதா வேணாங்கிறோம்.
அப்பா சொல்றதா நானும் சொல்றேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்கு நீலி கண்ணி வெடிக்கிறீங்க? என்னாச்சு?
நீ பண்ண காரியத்தினாலதான் அழுதுட்டு இருக்கேன்.
என்ன அப்படி பண்ணிட்டேன்? ஏதோ அப்படி பண்றாப்ல தெரியலையே. நிப்பாட்டு. மேல நானும் எதுவும் பேச விரும்புன்னு நினைக்கல. நீ சந்தோஷமா இருந்துக்கோமா, எங்களாலே உனக்கு சண்டை வராது. நாங்களும் இந்த வீட்டுல இருக்கிறாப்ல இல்ல. அப்படிங்களா? இந்த வீட்டை விட்டு கிளம்புறீங்களா? எங்க போறீங்க? உங்க சின்ன மருமக வீட்டுக்கா? இல்ல முன்னாடி இந்த மச்சி வீட்டுக்கு போறீங்களா? எங்க போறீங்க? நாங்களா? அப்பா சொல்லிட்டுமா?
அம்மா, நீ எங்கேயும் போவேணாமா, இங்கேயே இருமா.
அதெல்லாம் வேண்டாம்ப்பா, கிளம்புறதா நல்லது. பொண்டாட்டி நானே சொல்லிடுறேன். எப்ப கிளம்புறீங்களோ சொல்லுங்க அத்தை. நான் பிரியாணிலாம் செஞ்சு தரேன், சரி செஞ்சு தரேன். ஒரு நாலு நாளைக்கு வச்சு சாப்பிடுங்க. அப்படியா? சரி சரி. யார் வீட்டுக்கு போறேன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லையே. நானா? நான் எங்க போறேன்? என்ன சொல்றீங்க? எங்கேயும் போல. நானும் உங்க மாமா இனிமே இங்கே தான் இருக்க போறோம். என்ன சொல்றீங்க? அதான் சொன்னீங்க வீட்டை விட்டு போறேன்னு. என்னன்னா இந்த வீட்டில் தான் இருக்க போறேங்கிறீங்க. என்னாச்சு திடீர்னு மாத்தி பேசுறீங்க? நானே இந்த வீட்டை விட்டு போல. அவன் ஆசைப்படுறான், ஏ இருமான்னு அழுகுறான். பார்க்கவே எனக்கே கஷ்டமா இருக்கு. சரி மகன் ஆசைப்படுறான் என்ன இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
லட்சுமி,
ஆமாங்க, பண்ற சண்டைனால இவன் நம்ம கொடுக்க டார்ச்சர்னால நம்ம ஏன் வீட்டை விட்டு போகணும்? ஆஹா, பையன் ஆசைப்படி நம்ம இங்கதான் இருக்கணும்.
ஆனா அதுதாம்மா எதிர்பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப சந்தோஷம். அடி பழிச்சு காமிக்கிறியா அப்படின்னே வச்சுக்கோங்களேன். மாத்தி மாத்தி பேசுறீங்க. அப்படி போறேங்கிறீங்க, இப்ப போலேங்கிறீங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? எல்லாம் உன் கொட்டத்தை அடக்கதாண்டி. இருக்கிறப்பே உன் திமுறை அடங்கல. நான் போயிட்டோன்னா இன்னும் நீ திமுறாதான் இருப்ப. அதுவும் இல்லாம என் பையனை கீழ்த்தரமா தான் நடத்துவ. யார் அப்படி நடந்துக்கிறா? இப்படி பேசுறீங்க? உன் வெளிவட்டம் எல்லாமே எனக்கு தெரியுமே. தெரியாத மாதிரியே பேசிட்டு இருக்க. அப்படியே இருக்கட்டும். சொன்னீங்க கிளம்புறேன்னு, முத கிளம்புங்க. நான் ஏன் கிளம்பணும்?
புஷ்பா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அதான் நீ மனுஷியா இருக்க மாட்ட. அம்மாவே ஆசைப்பட்டு இங்க இருக்கேங்கிறாங்க, அப்புறம் என்ன உனக்கு?
அம்மா புஷ்பா, நான் போனதுக்கு அப்புறம் உங்க அம்மாவை இங்க கூட்டிட்டு இருந்தா நினைக்கிறியா? அப்படின்னே வச்சுக்கோங்க. அதனாலதான் மாமா வீட்டுல நான் இருக்கேன். அம்மாவே ஆசைப்படுறான் இங்கேயே இருமான்ட்டு. பண்ற கூத்துனால நானும் மாமனாரும் ஏன் கிளம்பணும்? நாங்க இனிமே இந்த வீட்டை விட்டே போக மாட்டோம். இனிமே இதுதான் எங்க வீடு. உங்களுக்கு தான் பேச தெரியும்னு நினைச்சிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, சரியா? திருப்பி திமுறை நடந்துக்கிறதுனால இந்த வீட்டை விட்டு போற நிலைமை வரதான் போகுது. நான் பார்க்க தானே போறேன். அப்படி நீ திமுறை நடந்துக்கிறியா எப்படியான்ட்டு ஓடி.
நம்மளை மிரட்டுவாளாம், பார்த்து நான் பயந்து வீட்டை விட்டு ஓடணுமா? நான் புள்ள பூச்சி நினைச்சியா? நீ உனக்குங்க மேலடி, நானே மாமியாரு, புரியுதுல? போ உள்ளார போய் சாப்பாடு செய், எங்களுக்கு பசிக்குது. இட்லியும் மிளகா சட்னி அரைச்சு வை, தேங்காய் சட்னி அரைச்சிடு, புரியுதா? இது மதியானம் சாப்பாடு செய்யணும், அதை விட்டுட்டு இட்லி மிளகா சட்னி கேட்டா இட்லி மிளகா சட்னி பிடிச்சிருக்கு சாப்பிடணும்னு தோணுது. நான் சொல்றதான் நீ செய்யணும், இஷ்டத்துக்குலாம் நீ செய்யக்கூடாது, சரியா? என்கிட்ட கேட்காம எதுவுமே நீ செய்யக்கூடாது. என்ன வேணும் ஏத்த வேணும்ட்டு என்கிட்ட கேட்டுதான் செய்ய ஆரம்பிக்கணும், புரியுதா? யோ அது நம்ம வீடா இல்ல வேற யார் வீடு? அம்மா இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்காங்க, நீ அமைதியாவே இருக்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ?
அம்மா கரெக்டா தான் பேசுறாங்க.
அது கரெக்டா பேசுறாங்களா?
ஆமாண்டி, தங்கச்சி இங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னது. வீட்டுக்கு வந்த தங்கச்சி ஒரு காப்பி டீ கூட போட்டு தரல. அப்படி இருந்தும் அவங்க ஏன்டி பயந்துட்டு கிளம்பணும்? அப்படிலாம் கிடையாது. இனிமே எங்க அம்மா சொல்றதான் கேட்கணும், புரியுதா? சொல்ற மாதிரி தான் நடந்துக்கணும். எங்க வெளியே போறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லனாலும் பரவாயில்ல, எங்க அம்மா கிட்டே அப்பா கிட்டே சொல்லிட்டு தான் போகணும்.
நீ நான் பாக்குறியா? ஒரு தடவை வெளியே போகும்போது உங்க அம்மாட்ட சொல்லிட்டு தான் போகணுமா? எனக்கு வேலையா போச்சா? ஆமாண்டி.
லட்சுமி.
என்ன சொல்ல போறீங்க? சும்மா லட்சுமி போதும் உள்ளார போலாம் அப்படிம்பீங்க, அம்பிட்டு தானே? அமைதியா இருங்க, அவகிட்ட இப்படி பேசினாதான் சரி வரும். என்ன அவ்வளவுதான், நம்மளே ஏச்சிருவாவ. நான் கூட நினைச்சேன், என்னடா நம்ம பொண்ணு சொல்றாளே, அம்மா உனக்கு இங்க இருந்து சிரமம் வேண்டாமா, நீ ஏன் வீட்டுக்கு வந்துரு, இல்லைன்னா உன் மச்சி வீட்டுக்கு போயிருமான்னு சொன்னான். நானும் யோசிச்சேன், பையன்கிட்டே சொன்னேன். ஆனா அவன் அப்புறம் தான் மனசு திருந்தி வீட்டுல இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். புஷ்பா ம் என்ன எது சொன்னாலும் ஏ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நான் பயந்துருவோமே. போ போ, ஏ உள்ளார வேலையை பாரு. மருமவளை புஷ்பா, இனிமே உன் ஆட்டம்லாம் செல்லாது, புரியுதா?
மாச்சி
என்னப்பா தூங்கிட்டு இருந்தீங்க, அதுங்காட்டி எந்திரிச்சு வந்துட்டீங்க?
நாங்க வீட்டுக்கு போறோம்.
அப்பா வீட்டுக்கு போறீங்க? சாயந்தரமா போலாம்.
இல்ல மாச்சி, வீட்டுக்கு போறோம். மாமா வந்து விட சொல்லுங்க வீட்டுல.
உங்க மாமாலாம் வந்து வீட்டுல விட மாட்டாரு, வேணும்னா நீங்களே போய்க்கோங்க. என்ன புஷ்பா, அதிகார ஆட்டம்லாம் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் சொன்னீங்கன்னா இல்லையா? எதுக்கு நடுவில் எப்படி கோமா பேசிட்டு இருக்க? நான் பேசிட்டு இருக்கேல, எப்படி பேசுன்னு தெரியாதா என் பேரங்கிட்ட? நீ ஓரமா நில்லு. பேராண்டி, நிலா குட்டி எங்க
தூங்கிட்டு இருக்கா மாச்சி.
தூங்கிட்டு இருக்கானா? எப்படி போவ நீயும்? முழிக்கிட்டுண்டா. அந்த காப்பி டீ வச்சு கொடுக்குறேன் அம்மாச்சி, அப்படியே உளுந்த வடை போட்டு தரேன், சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. இது உளுந்த வடையா? எங்களுக்கும் உளுந்த வடை போட்டு கொடுக்கணும், ஏன் மாவ வீட்டுக்கு உளுந்த வடை கட்டி கொடுக்கணும், புரியுதா? டக்குன்னு செய்ய போ. என்னால செய்ய முடியாது, வீட்டுல வச்ச வேலைக்காரியா நானு, சொல்றது எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிட்டு. என்னப்பா மாணிக்கம் பொண்டாட்டி இப்படி பேசுறா?
அம்மா சொல்றாங்களே செய்யணுன்ட்டு போய் ஊற வச்சு செஞ்சு கொடுப்போம்.
நான் செஞ்சிருமா? புள்ளைக்கே நான் செஞ்சதில்லை இது வரைக்கும், உன் தொங்கச்சி பிள்ளைக்கு நான் செஞ்சு தரணுமா? சொல்லியாச்சுல, இப்பயே ஆரம்பிச்சாதான் டக்குன்னு செய்ய முடியும். உளுந்த மாவு மிக்சியில அரைக்காத, அப்புறம் கிரைண்டர்ல ஆட்டி செய், அதான் நல்லா இருக்கும். மிக்சியில போடுறதுதான் பிடிக்கும். அதான் நீ சாப்பிடுறது சாப்பிடுறது கிரைண்டர்ல ஆட்டினா தான் எங்களுக்கு பிடிக்கும், புரியுதா? இனிமே நீ மாத்திக்கோ. கிரைண்டர்ல உளுந்த மாவு ஆட்டி வடை போட்டு எடுத்துட்டு வா. தங்க உளுந்த வடை போதுமா, வேற எதுவும் வேணுமா? ஸ்வீட்டுக்கு ஏதாவது செய்ய சொல்லட்டுமா?
இல்ல மாச்சி.
சொல்லு தங்க. அத்தைக்காரி நல்லா செய்வா ஸ்வீட்டெல்லாம், அதுக்குதான். ஸ்வீட்லாம் செய்ய தெரியாது. ஸ்வீட்டு செய்ய தெரியாதா? இதுதானே கேசரி சூப்பரா செஞ்சிருந்த, செய்ய தெரியாதுங்கிற. குலோப் ஜாமுன் செய்ய சொல்லட்டுமா?
சரி மாச்சி.
அதுல வாங்கினில பேராண்டி ஆசைப்பட்டுட்டான், குலோப் ஜாமுன் வேணுங்கிறான், போய் அதையும் செஞ்சிடு. குலோப் ஜாமுன் மாவெல்லாம் கிடையாது. மாவு கிடையாதா? இன்னைக்கு செல்ல எதையோ கண்டதையும் பார்த்துட்டு இருக்கீல, குலோப் ஜாமுன் மாவு இல்லைன்னா எப்படி செய்யுதுன்னு பார்த்து பிள்ளைக்கு செஞ்சு கொடு, புரியுதா? ம் ஆடுங்க ஆடுங்க, எத்தனை நாளைக்கு தான் சொல்றதை நான் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் ஆடுங்க. ஆமா ஆமா, நான் சொல்றதான் கேட்கணும். என்ன பாக்குறேன் நானும். நல்லா பார்த்துட்டு போ. ஏ சீக்கிரம் வடையும் குலோப் ஜாமுன் செஞ்சு வச்சிரு, சரியா? என் மாவு வீட்டுக்கு கொடுத்து அனுப்பணும். பாக்ஸ்ல நிறைய செஞ்சிடியாமா?
அடுக்கு கோவத்துல செய்யறேன்னு ஏனாதானு செஞ்சு வச்சிடாத. செய்யறத நல்லபடியா செய்யணும், புரியுதா? ம், என்ன புரியுதான்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லு. விட்டுட்டு வாயை கோணிக்கிற. புரியுது புரியுது, டக்குன்னு செஞ்சு எடுத்துட்டு வா. ஆ சரி. உன் நாத்தனார் வீட்டுக்கு கொடுத்துடணும். நாத்தனாரா? என் பிள்ளையோட தங்கச்சி உனக்கு நாத்தனார் தானே? ம் ஆமா. ஆமா தானே, கொடுத்து அனுப்பணும். அதெல்லாம் நிறைய செஞ்சு வச்சுடு. சரி செஞ்சிடறேன். நான் மட்டும் எப்படி செய்யறது? நீங்களும் வாங்க ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு காலு கையெல்லாம் வலிக்குது, உங்ககிட்ட பேசி வாய் வேற வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் நீயே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டு வா. செஞ்சு தொலைகிறேன்.
ஆ இந்த வீட்டை விட்டு போயிருவேன்னா ரொம்ப பயந்துட்டு இருந்தேம்மா. நீ என் கூட இருக்கிறேன்னு நினைச்சிட்டு மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆமாப்பா, நினைச்சேன் ஏன்டா என் பிள்ளைக்கு அதனால எதுக்குடா என் பிள்ளைக்கு தொந்தரவுன்னு அப்படின்னு. ஆனா திமிர அடக்கணும்ல, அதுக்காக தான்ப்பா நானும் அந்த வீட்டுல இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்னன்னாலும் நீ என்ன வேணா பேசிட்டு போறா, என்ன வேணா சொல்லிட்டு போறா, என்ன வேணா என்கிட்ட சண்டை போட்டுட்டு போதும். மே நானும் அவளை நானும் பாத்துறேன்ப்பா. இதுல உனக்கு எதுவும் மனஸ்தாபம் இல்லைல்லப்பா? பொண்டாட்டிக்கிட்ட நான் கோவப்பட்டு பேசுறேன், சண்டை போடுறேன், உனக்கு எதுவும்?
அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா. நல்லபடியா திருத்தி கொண்டு வந்தாலே எனக்கு போதும்.
அது இந்த ஜென்மத்துல முடியுமா என்னன்னு தெரியல, என்னன்னு பார்க்கலாம். ஆனா
ஆ சரிம்மா.
சரி உட்காரு, அதான் வடையெல்லாம் செய்ய போயிருக்கால, சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களை போய் விட்டுட்டு வந்துருவாப்பா.
ஆ சரிம்மா.
கடையில எதுவும் வேலை இல்லைல்ல?
ஒன்றும் வேலை இல்லைம்மா, ஃப்ரீயாக தான் இருக்கு.
சரிப்பா, அப்போ உட்காரு வா, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவா போவ கடைக்கு. நான் போய் ரெஸ்ட் எடுப்பா, தூங்கு போ.
ஆமா பரவாயில்ல, உட்காந்துருக்கேன். அப்புறமா சாப்பிட்டு வேணா கடைக்கு போறேன்.
ஆ சரிப்பா. பேராண்டி குட்டி போய் நிலாவை எழுப்பிடு ஓடு.
அவ நல்லா தூங்குறா மாச்சி, எழுப்பிட்டா திட்டுவா.
சரி அப்போ தூங்கிட்டு போட்டோம் விடு. அத்தை சூடாக வடை செஞ்சு கொடுப்பாங்களே, அப்போ செஞ்சதுக்கப்புறம் எழுப்பிட்டு சாப்பிட சொல்லிக்கலாம்.
ஆ சரி மாச்சி.
என்னங்க நீங்க என்ன சாப்பிட்றீங்க? உங்களுக்கு என்ன செய்ய சொல்லட்டும் சொல்லுங்க.
எனக்கு எதுவும் வேணாம் லட்சுமி, கடையே போதும் லட்சுமி.
வடையே சாப்பிட்டுக்கிறீங்களா? சரி சரி.